அதாவது என்னன்னா எல்லாமே உணவு முறைகள்ல எல்லாமே மாற்றம். பித்தம் அதிகமானாலும் வாத நீர் உண்டாகும். ஆஹ் தேவையில்லாத உணவுகளை நம்ம எடுக்கும் போதும் வாத நீர் உண்டாகும். அது தேவையில்லாத கழிவுகள் எல்லாமே எங்க போய் டெபாசிட் ஆகும்? பாதத்துலதான் டெபாசிட் ஆகும். அப்போ அதிகப்படியான பித்தம் அதிகமானாலும் தலைக்குள்ள குடைச்சல் கொடுக்கும். அப்போ வாத நீர் வந்து வெளியில கழிவுகள் சரியா வெளியேறலைன்னா கால்ல குதிங்கால் பின்னாடி ஐயாவுக்கு வீங்கி வீங்கி வத்துது. அப்போ யூரிக் ஆசிட் போய் அங்க வந்து டெபாசிட் ஆகுது. தண்ணி அதிகமா குடிக்காம இருந்திருக்கலாம் ஐயா, வெளியிலேயே ரொம்ப உஷ்ணத்திலேயே வெளியில சுத்துறவங்களா இருக்கலாம். அதற்கேற்ற உணவுகள் உஷ்ணத்திலே இப்ப வெளியில சுத்தலாம், தப்பு கிடையாது, எல்லா வேலையும் பண்ணலாம். ஆனா அதற்கேற்ற உணவுகள், தண்ணி, அந்த பித்தத்தை குறைக்கிற மாதிரி உணவு வகைகளையும் நம்ம எடுத்துக்கணும். அதுக்குதான் அந்த காலத்துல வயலுக்கு போறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, நீர் மோர் எடுத்து பழைய சாதத்துல தண்ணி ஊத்தி ஆஹ் தண்ணி அந்த தண்ணி கூட குடிச்சு, அதாவது சாப்பாடு கம்மியா தான் இருக்கும், ஒரு கும்பான்னு சொல்லுவாங்க, அதுல உள்ள சாதம் கம்மியா கிடக்கும், தண்ணி அதாவது மோர் கலந்த நீர் அந்த சாப்பாட்டோட தண்ணி ஊத்தி நைட்டு போட்டிருப்பாங்க, அந்த தண்ணியும் சேர்ந்து நிறைய இருக்கும். இப்ப அந்த தண்ணி வந்து அந்த பித்தத்தை அப்படியே முற்றிலும் அகற்றிரும். அப்போ அந்த மாதிரிதான் உணவு வகையில் அந்த காலத்துல விவசாயம் பண்றவங்களா இருக்கட்டும், பனை ஏறுறவங்களா இருக்கட்டும், அந்த மாதிரிதான் அதிக அதாவது அந்த மாதிரி வெயிலே இருந்து வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பித்தம் வந்து தன்னிலைக்கு மீறுறது சகஜம். ஆனா அதை குறைக்கிறதுக்காக நம்ம வந்து என்ன மாதிரியான உணவுகளை எடுத்தோம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. ஐயா வந்து சரியா தண்ணிகள் நீராகாரங்களை நம்ம எடுக்காம இருந்திருக்கலாம். அப்ப என்ன செஞ்சிருக்கோம், ரத்தத்துல உள்ள அதிகப்படியான அமிலத்தன்மைய தண்ணி போய் தானே வெளியில ஏற்றணும். அப்ப தண்ணியும் குடிக்கல, அப்போ அதிகமா ரத்தத்துல அமிலத்தன்மை அதிகமாயிருது. அப்ப அது எங்க போய் ஸ்டோர் ஆகணும்? கீழே போய் தங்கலாம். அதிகமா பித்தமாயி தலைக்குள்ள நீர் கோர்த்துடலாம். அப்ப தலைவலி அவங்களுக்கு தலை குடைச்சலை உண்டு பண்ணலாம். கால்ல அந்த யூரிக் ஆசிட் வந்து டெபாசிட் ஆகி அந்த வீங்கி வீங்கி வத்தி கால் வலியை உண்டாக்கலாமா. இதற்கு ஒரே தீர்வு நம்மளோட வைத்தியசாலையில பாத்தீங்கன்னா உடம்புல உள்ள கழிவுகளை வெளியேற்றணும். ரத்தத்தை சுத்தப்படுத்துவதற்காக உள்ளுக்குள்ள மருந்து நாடியை சோதித்து அவங்களோட உடம்பு வாகு என்ன, வாத நாடியா பித்த நாடியா கப நாடியா, அவங்களோட உடம்பு திரேகம் எப்படி இருக்குன்னு கணிச்சு அதற்கேற்ற கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் ரத்தத்தை முழுமையாக சுத்திகரித்து உணவுகளை அதுக்கான மருந்துகளையும் உள்ளுக்குள் கொடுத்து இந்த பிரச்சனையை வாத நீர் வந்து அங்க போய் கீழே சேராம வெளியேற்றிட்டு திரும்ப சேராம இருக்கிறதுக்கு உணவு முறைகள்ல கட்டுப்பாடும் கொடுக்கும் போது இது முற்றிலுமாக சரியாயிருமா. நீங்க நேர்ல வந்து பாருங்க.